தைப்பூசம் என்பது தமிழ் மாதமான தையில் பௌர்ணமி நாளில் பூச நட்சத்திரத்துடன் சேர்ந்து கொண்டாடப்படும் முருகப்பெருமானுக்கான முக்கிய திருவிழா. புராணங்களின்படி தேவர்களை துன்புறுத்திய சூரபத்மனை அழிக்க அன்னை பார்வதி தை மாதம் பூச நட்சத்திர நாளில் முருகனுக்கு வேலாயுதத்தை வழங்கினார். அந்த வேலின் சக்தியால் Murugan தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். இந்த நிகழ்வை நினைவுகூரும் வகையில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து வேல் குத்தி தங்களின் பக்தி மற்றும் தியாகத்தை வெளிப்படுத்துகிறார்கள். தைப்பூசம் தீமையை வென்று நல்லதை வாழ்வில் ஏற்றுக்கொள்ள நினைவூட்டும் புனித நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் உடல் மன சுத்தியுடன் விரதம் இருந்து காலை சுத்த நீராடி முருகனுக்கு பால், பழம், தேன், பன்னீர், விபூதி மற்றும் செவ்வரளி மலர்கள் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மனதில் ஜபித்து காவடி எடுத்து அல்லது வேல் வழிபாடு செய்து நன்றி மற்றும் நம்பிக்கையுடன் முருகனை வேண்டினால் வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்கி துணிவு, வெற்றி மற்றும் மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தைப்பூச விரதம் பொதுவாக தைப்பூசம் நாளுக்கு முன்தினம் மாலை தொடங்கி தைப்பூச தினம் வரை கடைபிடிக்கப்படுகிறது. அந்த நாளில் காலை சுத்த நீராடி முருகனை மனதார நினைத்து வழிபட்டு ஓம் சரவணபவ என ஜபித்து பால், பழம் அல்லது தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். காவடி எடுப்போர் அல்லது வேல் வழிபாடு செய்பவர்கள் தைப்பூசத்துக்கு 6 அல்லது 12 நாட்களுக்கு முன்பே விரதத்தை தொடங்கி அசைவம், மது, புகை ஆகியவற்றை தவிர்த்து உடல் மன சுத்தியுடன் நியமமாக நடந்து கொள்ள வேண்டும். கோவில் தரிசனம் முடிந்த பிறகு மாலை அல்லது இரவில் பிரசாதம் பெற்று விரதத்தை முடிப்பது வழக்கம். நேரத்தை விட நம்பிக்கையும் பக்தியும் தான் விரதத்தின் முக்கிய அர்த்தமாக கருதப்படுகிறது. முருகனை நினைத்தால் வாழ்வில் உள்ள துன்பங்கள் மற்றும் குறைகள் நீங்கி மனதில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். நம்பிக்கையுடன் முருகப்பெருமானை மனதார தியானித்து வழிபட்டால் தடைகள் அகன்று துணிவு, தெளிவு மற்றும் வெற்றி பாதை திறக்கும். முருகனின் அருளால் மனக்கவலைகள் நீங்கி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மன நிறைவும் ஆனந்தமும் மலரும்.